நான் கர்ண கன்னடத்தையோ தெலுங்கையோ ம மலையாளத்தையோ நான் குறை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. உங்களுக்குலாம் தெரியாது தமிழ் எவ்வளோ இருக்குன்னு. எங்களுக்கு தெரியும் தமிழ் எவ்வளோ இருக்குன்னு. சங்க இலக்கியத்தோடைய ஒன்றும் இல்லை, பேஜஸ் கணக்கில் தமிழ் சங்க இலக்கியங்கள்லாம் எடுத்து வச்சுருங்க. அதே போல் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலக இலக்கியங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து வைங்க. உலக இலக்கியங்கள் ஒரு பக்கம் நீங்கள் அடுக்கி வச்சுட்டு தமிழ் இலக்கியங்கள் ஒரு பக்கம் நீங்கள் அடுக்கி வச்சிங்கன்னு வைங்க, ரெண்டும் ஒரே காலம். இது பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு பெருசாக இருக்கும். இந்த ஃபைல்ஸ் அவ்வளோ இருக்குது.
தராசு கீழே தான் இருக்கும்.
அவ்வளவும் அதுவும் சும்மாலாம் எழுதி வச்சுட்டு போல, படிக்க படிக்க அதில் வரலாறும் சுவையும் உவமையும் இவங்க ஏன் இப்படிலாம் கனெக்ட் பண்ணுறாங்க, இப்படிலாம் லிங்க் பண்ணுறாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். உலகத்தில் எல்லாரும் வந்து பிறப்பினால் தகுதி வரும்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் பிறப்பினால் தகுதி வராதுங்கிறத சொன்னவனும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழன் தான்.
ம்.
இந்த பெருமை உனக்கு வேணும். அந்த அறிவாற்றல், இந்த அறிவு மரபு, இந்த அறிவு மரபுக்கு சொந்தக்காரங்கிற பெருமை உனக்கு வேணும். புரியுதா? இந்த அறிவு மரபுக்கான சொந்தக்காரனா இருக்கணும். நீ அதை விட்டுட்டு அடுத்தவன் சொல்றதை காதுல கேட்டுக்கிட்டு தலையாட்டிட்டு போகக்கூடாது. மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்ன அந்த அறிவு மரபுக்கு நீ முக்கியத்துவம் கொடு.